இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இப்போது நாம் தரிசித்த ஒரு இடம் உலகத்தில் பிறவி எடுத்த அனைவரும் தன்னுடைய பிறவியை அற் முக்தி பெறக்கூடிய சூழ்நிலைகள், இந்த பிறவி கடைசி பிறவி என்று இருந்தால் மட்டுமே வரக்கூடிய ஒரு அற்புதமான தலம். ஏனென்றால் ஐம்பத்தைந்தாயிரம் ஆண்டுகள் விஷ்ணு பெருமான் தவம் செய்த ஒரு அற்புதமான இடம். சுயம்பு லிங்கம், அதாவது வந்து விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் ஆயிரம் ஆயிரம் லிங்கங்கள், ஆயிரம் ஆயிரம் கோயில்கள் எங்கே பார்த்தாலும் இருக்கின்றது. அதுவும் காசி முழுவதும் லிங்கங்களாக இருக்கின்றது. அப்படியாப்பட்ட அற்புதமான இடத்தில் காசி படித்துறையில் மிக பெரும் புகழாய் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தமிழர்கள் தான். ஏனென்றால் காசி விஸ்வநாதருக்கு பூஜை பொருட்கள் கொண்டு வந்து தருபவர்களும் இரநூத்தி அறுபத்தி ஐம்பத்தாறு ஆண்டுகளாக நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தான். அதே மாதிரி குமரகுருபரருடைய மடமும் இங்கே தான் இருக்கின்றது. அவருடைய குமரகுருபர் தன்னுடைய கந்தபுராணத்தில் ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தாறாவது அத்தியாயத்தில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்றால், ஐம்பத்தைந்தாயிரம் ஆண்டுகள் விஷ்ணு தவம் செய்த ஒரு அற்புதமான இடம்தான் மணிகர்ணிகேஸ்வரர். ஆயிரம் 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 லட்ச லட்ச நபர்கள் இந்தியாவிலிருந்து, அதாவது தமிழ்நாட்டிலிருந்து இங்கே காசி யாத்திரை வருகின்றார்கள். ஒவ்வொருவரும் ஏதோ வந்தோம், காசி விஸ்வநாதர் தரிசித்தோம், கங்கையில் மூழ்கணும், எந்திரித்தோம் வந்து அறுபத்தி நாலு படித்துறைகள் இருக்குது. அதில் முக்கியமான படித்துறை கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் அந்த பிணங்கள் எரிக்கப்படுவது மணிகர்ணிகாட்டோட முக்கியமான விஷயம் என்றால், சிவனே வந்து அதாவது பிணம் எரிப்பவனாக இருந்து அவருடைய தொழிலை செய்த ஒரு இடம். அதனால் விஷ்ணு பாதத்தில் விஷ்ணுவோட க பாதங்களில் வந்து அந்த பிணம் இருந்து எரியப்படுவதனால் இங்கே இருப்பது மிக்க முக்தி. அதாவது திருவாரூர் பிறந்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி அப்படின்னு சொல்வார்கள். அதை குமரகுருபர் மிக அற்புதமாக சொல்கிறார். அது மாதிரி காசியில் மணிகர்ணிகேஸ்வரர் அந்த படித்துறையில் குளித்து விட்டு நாம் இப்போ இந்த பார்த்த ஆலயத்தில் இந்த பாதாளிங்கத்தில் விஷ்ணு தரிசனம் செய்த இந்த ஆலயத்தை தரிசனம் செய்து இங்கே உட்கார்ந்து தவம் செய்தால், இங்கு ஒரு நாள் தவம் செய்தால் ஓராண்டு தவம் செய்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறார்கள். ஆகவே நண்பர்களே, காசி வந்தோம், பரபரப்பில் மூழ்கணும். நானும் காசி யாத்திரை வந்தேன், நானும் காசி யாத்திரை என்றால் முறையாக எங்கு குளித்தால் என்ன பலன், எந்த படித்துறையில் குளித்தால் என்ன பலன், எந்த ஆலயத்தை எந்த மாதிரி சூழ்நிலையில் தரிசனம் பண்ணால் உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது முக்கியமாக காசி வருபவர்கள் அனைவரும் தன்னுடைய பிறப்பிறக்கக்கூடிய தன்னுடைய கர்மாவாக இருக்கக்கூடிய மணிகர்ணிகேஸ்வரர் மணிகர்ணிகா காட்டில் குளித்துவிட்டு அதற்கு மேல் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான பாதாள லிங்கத்தில் இறங்கி மணிகர்ணேஸ்வரரை தரிசனம் செய்ய வேண்டும், இங்கே தவம் செய்ய வேண்டும். அடுத்தடுத்து காசி யாத்திரை வரும் நண்பர்கள் அனைவரும் இந்த இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்தி இந்த பிறவி பயனை, இந்த முக்தி பேரை அடைய வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். இது விஷ்ணு பெருமான் விரும்பினால் மட்டுமே அவருடைய பக்தர்களுக்கு இந்த காட்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான இடம். ஏன்னா இந்த பரபரப்பான சூழ்நிலையில் உங்களுக்கு தெரியும், காசி என்பது பழமையான நகர். பயங்கர பரபரப்பான சூழ்நிலையில் இருக்கும்போது இந்த மணிகர்ணேஸ்வரர் கண்டுபிடிச்சு வந்தாங்க. ஃபாரினர்ஸ், வெளிநாட்டில் இருக்கவங்க, காசி கண்டம், அந்த விஷ்ணு புராணம் இதெல்லாம் படித்தவர்கள் எல்லாருமே தேடி தேடி வந்து அமர்ந்து தியானம் பண்ண ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பேர் பத்து பேர், அந்த ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் காசி வராங்கன்னா அவர் பத்து பேர் அஞ்சு பேரை மட்டுமே அவர் கூப்பிட்டு தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அது மாதிரி நம்மளுடைய அகம் பிரம்மாஸ்மி தியானிகள் இந்த அகம் யாத்திரை வரக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கின்றது. இன்று வந்த அனைத்து நண்பர்களும் அந்த விஷ்ணு பாதத்தில் இறங்கி அந்த விஷ்ணு ஐம்பத்தைந்தாயிரம் ஆண்டுகள் தவம் செய்த இடத்தில் தவம் செய்து தன்னுடைய பிறவி பேரை பெற்றார்கள். இந்த ஆனந்த அற்புத புதையலை நீங்களும் பெற வேண்டும். அடுத்தடுத்து தியானம் வரும்போது இந்த மணிகர்ணிகேஸ்வரர் நீங்களும் தரிசிக்க வேண்டும் என்பது என்னுடைய பேராவல். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. உங்களுடைய பிறவிக்கடனை அடக்கும் பெரும் பயனை பெறக்கூடிய வாய்ப்பு இங்கே கிடைக்கும். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. அடுத்த பிறவி என்று ஒன்று இல்லாதவர்கள் மட்டுமே அந்த இடத்தில் காலடி வைக்க முடியும். அப்படியேப்பட்ட அற்புதமான பாக்கியத்தை இன்று எங்களுடைய அகம்பிரமாசம் தியானிகள் பெற்றிருக்கின்றார்கள். தமிழகத்திலிருந்து வரக்கூடிய அனைத்து நண்பர்களும், ஏன்னா இங்கே வந்து காசியில் வந்து அதிகமான வரக்கூடிய நண்பர்கள் காசியிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்தும் ஆந்திராவிலேருந்தும் அதிகமாக கூட்டம் குவிஞ்சிட்டு எங்கே பார்த்தாலும் தமிழ் தான், தமிழும் இன்பத்தேன் வந்து பாயும் தமிழும் சுந்தர தெலுங்கும் தான் ஒலித்து கொண்டிருக்கின்றது. காசி ஹிந்தி மறந்து போய் எல்லாம் தமிழும் தெலுங்கு தான் ஒலித்து கொண்டு எங்கே பார்த்தாலும். ஆகவே தமிழர்கள் அனைவரும் இந்த குமரகுருபரர் உயர்த்தி பிடித்த குமரகுருபரர் மடம் இங்கே வந்து கிட்டத்தட்ட முப்பத்தாறு ஏக்கரத்துக்கு அவருடைய மடம் இருக்குது. காசிராஜாட்டேருந்து அதை வாங்கின வரலாறு வேறொரு கதையில் இதை நான் சொல்லியிருக்கின்றேன். இப்பொழுது இந்த மணிகர்ணீஸ்வரருடைய அற்புதத்தை உணர்வோம். இந்த பாதாளத்தில் இருக்கும் இந்த லிங்கத்தை வழிபட்டு, சுயம்பு லிங்கத்தை வழிபட்டு அனைவரும் முத்தி பெற பெறுவாராக. வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.